ஃப்ரெண்ட்ஸ், சுவையான சிக்கனுடைய ஈரல் தொக்கு செய்யலாமா? அதுக்கு அடுப்பில் ஒரு சட்டியை வச்சு சட்டி நல்லா காஞ்ச பிறகு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இந்த ஈரலை வந்து நான் மூணு மூணாக வெட்டி வச்சுருக்கேன். அதை வந்து எண்ணெயில் போட்டு பாதி வறுத்து எடுத்துக்கிடலாம். நான் ஈரல் ஏற்கனவே அலசிட்டு சுடுதண்ணியை கொதிக்க வச்சு அதில் போட்டு மஞ்சத்தூள் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு வெங்காயம் போட்டு வெங்காயம் வதங்க உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் பொன்னிறமாக ஆகணும். ஆன பிறகு 1 கிலோ ஈரலுக்கு வந்து 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு. இஞ்சி பூண்டு நல்லா போட்டால் தான் அது வந்து கவுச்சி ஸ்மெல் இருக்காது. இஞ்சி பூண்டு வதங்கின பிறகு நான் வந்து தக்காளியிலேயே வாசனை பொருள் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். தொக்குனால வாயில் கடிப்படும்ல, அதனால. இப்போ பாருங்கள், தக்காளியை ஊற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு மசாலா நான் வந்து கொஞ்சமாக 1 கிலோவுக்கு 2 ஸ்பூன் மல்லித்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் வந்து சீரகம், கசகசா, சோம்பு, அப்புறம் மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டிருக்கேன். சீரக கசகசா சோம்பு நீங்கள் அரைச்சி போடுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஈரல் அந்த மிளகாத்தூளை வதக்கிட்டு அப்புறம் வந்து தண்ணி, ஈரல் மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி வச்சு மூடி போட்டு எடுத்துக்கரலாம். இந்த பாருங்க, அப்போ தான் கொதிச்சாதான் உப்பு மிளகாத்தூள் எல்லாம் ஈரலில் சார்ந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் அப்பப்போ மூடி போட்டு எடுத்து வச்சு இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ பொத்த பொத்தலாக வரும். இப்போ பாருங்கள், நல்லா சுண்டி வந்துச்சா, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சா? இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். என்கிட்ட இன்றைக்கி கொத்தமல்லி இல்லை, நீங்கள் தூவி இறக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ரெசிபி பார்க்க தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.